முத்திரமலையின் உச்சியில் சேர அம்புகள் வானேறும் மழைத்துளிகளாய் வந்தறைய பறம்பினர் நெருப்பு அம்புகளை எய்யத் தடுமாறினர். நிலையைக் கணித்த நிலவன் கணப்பொழுதில் மலையின் விளிம்பிற்கு ஓடினான். மேலேறி வரும் அம்புகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். குழிகளை பற்ற வையுங்கள் என்று கூறிவிட்டு முதுகில் செருகியிருந்த இரண்டு வாட்களையும் உருவினான். இடையில் வாட்களை செருகும் வழக்கமே பறம்பினரிடம் இருந்தது. ஆனால் நடப்பது சிரமமாயிருப்பதை உணர்ந்த நிலவன் பெண்கள் மலையில் வேலை செய்யும் போதும் குழந்தைகளை முதுகில் சுமக்க முதுகில் துணிகளை கட்டும் விதத்தையும் கவனித்து பறம்பிற்கு ஆயுதம் தயாரிப்பவனிடம் வேண்டி நெஞ்சில் கட்டிக்கொள்ளும் தோலாலான வடிவத்தை உருவாக்கியிருந்தான். இதனால் முதுகில் வாட்களை அவனால் செருகிக் கொள்ள முடிந்தது. குழந்தையைப் போல் வாட்களை முதுகில் சுமந்து திரிகிறான் என்று நண்பர்கள் நிலவனை பரிகாசம் செய்வர். இரு வாட்களையும் உருவிய நிலவன் மலையின் விளிம்பிற்கு வந்து வாட்களை மின்னல் வேகத்தில் வட்டமாக சுழற்றத் துவங்கினான். மிதமான வேகத்தில் மேலே வந்த அம்புகள் ஊடுருவ முடியாமல் வாளில் பட்டு தெறித்தன. அம்புகளை விடுங்கள் என்று வைகலான் கூற பறம்பு வீரர்கள் மீண்டும் நெருப்பு அம்புகளை எய்து குழிகளை பற்ற வைத்தனர். இரவு பகலானது போன்ற பேரொளியுடன் குழிகள் எரியத் துவங்கின. வெளிச்ச விதையொன்று ஆழமாய் வளர்ந்து விழுதுகளை சுழற்றியது. பறம்பு வீரர்கள் அடுத்தடுத்த அம்புகளால் சேர வீரர்களை தாக்க ஐந்தாறு வீரர்கள் ஒன்றாக இணைந்து கேடயங்களால் தற்காத்து கொண்டனர். ஏராளமான சேர வீரர்கள் கேடயங்களின் உதவியுடன் மேலேற முயன்று கொண்டிருக்க வைகலான் எரிய விடு அவர்களை என்றார். வைகலானை ஒரு கணம் நிலவன் ஐயத்துடன் நோக்க வைகலான் தொடர்ந்தார். நம்மை போல் 10 மடங்கு வீரர்களை கொண்ட படையுடன் போரிடும் போது பகைவரின் மன உறுதியை வெட்டி சாய்க்க வேண்டும். பின்னர் உடலை சரிக்கலாம் என்றார். அருகிலிருந்த வீரனிடம் வில்லையும் இரு அம்புகளையும் நிலவன் வாங்கினான். அம்புகளை நாணில் பொருத்தி காதுவரை இழுத்த நிலவன் ஏறிக் கொண்டிருந்த வீரர்களை குறிபார்த்தான். நிலவன் எதிர்பார்த்த கோணத்தில் ஒரு சேரன் பாறையின் மேலேற அம்புகளை விடுத்தான். காற்றை கிழித்துச் சென்ற அம்புகள் சேர வீரனின் இரு தோள்களிலும் ஊடுருவிச் சென்றது. அம்பு பாய்ந்த வேகத்திலும் அதன் ஆற்றலிலும் பின்னால் தூக்கி எறியப்பட்ட வீரன் நெருப்புக் குழியில் விழுந்தான். அம்பு பாய்ந்த வலியில் துடித்தவன் ஆடைகள் தீப்பற்றி எரிவதை தாமதமாக உணர்ந்தான்.